பன்னிரெண்டு மணி ஆச்சு. கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியிலிருந்து பிரின்ஸ் மீண்டும் வந்து இருக்கு. இப்போ பாருங்க, கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியில் இருக்கிற கஸ்டமர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டே இருக்கேன். எங்க இருந்துன்னு நம்ம கேட்டாலும் அவர் சொல்லுவே இந்தியால இருந்தா. இந்தியால நிறைய ஸ்டேட் இருக்கு. எங்க இருந்தாலும் உங்களுக்கு எவ்வ ஒவ்வொரு ஸ்டேட்டோடையும் ப்ராடக்ட் ஒரு வீட்டுக்குள்ளே கிடைச்சிடும். கேசரியான்னா எங்களோட வீடு. அந்த வீட்டுக்குள்ளே உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேட்ல என்ன என்ன ஸ்டைல் இருக்கோ, ஒவ்வொரு வீட்டில் என்ன என்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கோ, ஒவ்வொரு ஸ்டேட்ல என்ன என்ன டிசைன்ஸ் இருக்கோ, அது எல்லாமே உங்களுக்கு இங்கே கிடைச்சிடும். அந்த மாதிரி இருக்கிற ப்ராடக்டை உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணோன்னா, உங்களுக்கு பார்க்கணுன்னா கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியில் நீங்கள் விசிட் பண்ணலாம். இதில் இருக்கிறது வந்து சாரியிலிருந்து kurti, lehenga, dress material, nighty, petticoat, blouse, readymade blouse, அந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி இங்க பார்த்தாலே தெரியும், இதெல்லாமே புது கலெக்ஷன் வந்து இருக்க இடம் இல்லை உள்ள எடுத்து வைக்கிறதுக்கு, அதுதான் இங்க வச்சிருக்கோம். இது எல்லாமே வந்து ஸ்டோன் ஒர்க் இருக்கிறது, சில்க்கு, வெயிட்லெஸ்ல ஃபேப்ரிக்ல வந்து நிறைய டிசைன். இது பாந்தினி பிரிண்ட், பாந்தினி பிரிண்ட்ல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தாலும் ஸ்டோன் ஒர்க் வச்சிருக்கிறது இருக்கு, நிறைய வெயிட்லெஸ்ல இருக்கு, அதுக்கப்புறம் பிரிண்டட்ல இருக்கு. எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு என்ன என்ன மெட்டீரியல் வேணும்னா அது எல்லாமே இங்க கிடைச்சிடும். கஸ்டமர்ஸ் வந்துட்டே இருக்கு, நிறைய காலையிலிருந்து வந்துட்டே இருக்கு. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வரும்போது நம்ம ஒரு வீடியோ போட்டால உங்களுக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோ ப்ராடக்டில் ப்ரொடக்ஷன்ல வந்து கஸ்டமர்ஸ் பார்க்குற ப்ராடக்ட் எல்லாமே இருக்கிறதுக்கு தான், அதனால தான் கஸ்டமர்ஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ இப்போ பார்த்தால நம்ம இப்போ சில்க் செக்ஷன்ல இருக்கோம். சில்க் செக்ஷன் ஆல்ரெடி காலி ஆயிடுச்சு. இன்னும் புது கலெக்ஷன் கொஞ்சம் மீதி இருக்கு. அந்த ப்ராடக்ட் இப்போவுமே காலி ஆயிடும். ஓகே, நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்துட்டே இருக்கு. புது புது கலெக்ஷன் டேபிள்ல இருக்கு. அதுக்கப்புறம் காட்டன் சில்கில் நிறைய மெட்டீரியல்ஸ் வந்து இருக்கு. கோட்டா லிச்சியில் நிறைய சாஃப்ட் சில்கில் நிறைய மெட்டீரியல்ஸ் வந்து இருக்கு. நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்க சாரீஸ் சில்க் சாரி இங்க கிடைக்கும். அதுக்கு மேலே இருக்கிற சாரி பார்க்கணும்னா இங்க வாங்க. இங்க காஞ்சிபுரத்துல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இந்த மாதிரி இங்க பாருங்க, காஞ்சிபுரத்துல புது வெரைட்டிஸ் வந்து இருக்கு. இந்த மாதிரி சாட்டின் சாட்டின் சில்கில் புது வெரைட்டிஸ் வந்து இருக்கு. இங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். காட்டன் சில்கில் நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்கு. அண்டு இங்க பாருங்க, இந்த மாதிரி பிரைடல் கலெக்ஷன் வேணுமா? இங்க வாங்க. இங்க வந்தாலும் உங்களுக்கு கம்மியான ரேட்ல பிரைடல் கலெக்ஷன் குவாலிட்டியில உங்களுக்கு கிடைச்சிடும். பர்ச்சேசிங் இங்க நடக்குது. பிரைடல் செக்ஷன்ல இங்க பர்ச்சேசிங் நடக்குது. எங்க எங்க இருந்து வந்து இருக்கேன்னு அவர்கிட்ட கேட்டாலும் தெரியும். ஆனா நம்ம அந்த பர்ச்சேஸ் பண்ணும்போது அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். பிரைடல் கலெக்ஷன் இங்க வச்சிருக்கேன், நிறைய டிசைன் வச்சிருக்கேன். இதுல எல்லாமே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அதோட குவாலிட்டி எவ்வளவு நல்லா இருக்கு. கட்டிங்கு, பிரிண்டிங்கு, ஒவ்வொரு ஸ்டிச் பண்றதோட அதோட வேலை எப்படி நல்லா இருக்குன்னு பாருங்க. இங்க பார்த்தாலும் வந்தாலும் பிரிண்டர் செக்ஷன்ல வந்து ஃபேன்சி ஃபேன்சி சாரீஸ்ல இங்க பார்த்தாலே தெரியும். அங்கேயும் கஸ்டமர் இருக்கு. தெலுங்கானில இருந்து ஒரு கஸ்டமர் வந்து இருக்கு. சார், உங்களோட பேர் என்ன? உங்களோட பேரு வேணு.
வேணு.
தெலுங்கானில இருந்து ஒரு கஸ்டமர் வந்து இருக்கு. அவருடைய கல்யாணம் தான். ஸோ அவருடைய உட்பிக்கு வந்து சாரி பர்ச்சேஸ் பண்ணணும், அதுக்காக தான் அவர் வந்து இருக்கு. ஸோ அவர் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன என்ன பிடிச்சிருக்கோ அது எல்லாமே நம்ம அதுக்கப்புறம் அவர் அவரோட இன்டர்வியூ தனியாக நம்ம எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இங்கே வந்தாலும் ஃபேன்சியில் நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கேன் பாருங்க. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இந்த பாக்ஸு பாக்ஸுக்குள்ள என்ன இருக்கு நம்ம பார்த்துக்கலாம் பாருங்க. வெட்டிங் கலெக்ஷன், வெட்டிங் சாரி எவ்வளோ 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 பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இந்த மாதிரி ஃபுல்லு ஸ்டோன் ஒர்க் இருக்கு, ஹேண்ட் பிரிண்ட் இருக்கு, ஹேண்ட் ஒர்க் இருக்கு. ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் டிஃப்ரெண்டான வெரைட்டியான சாரீஸ் இருக்கு. இது வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்கேன். இங்கே பார்த்தாலே தெரியும். ஃபேன்சி சாரீஸ்ல வந்து அறுநூறு ரூபாயிலிருந்து உங்களுக்கு ஆயிரம், ஐயாயிரம், மூவாயிரம், நாலாயிரம் என்ன என்ன பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து ready to wear saree, ready to wear சாரியில் புது கலெக்ஷன் வந்து இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்லையும் வந்து உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைச்சிடும். நம்ம ஒவ்வொரு சாரியோடையும் குவாலிட்டி நீங்கள் பார்த்தாலே தெரியும். சிரோஸ்கி ஒர்க் எப்படி நல்லா செம்மையாக பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் எதுக்காக வெயிட் பண்ணுறேன்னு எனக்கு இப்போவுமே தெரியாது. இங்கே எங்களோட ஆன்லைனோட ஆஃபீஸ் இருக்குது. நம்ம இங்கே தான் ஒர்க் பண்ணுறோம். இங்கே மலையாளம் இருக்குது, தமிழ், தெலுங்கு, கன்னடா, ஒவ்வொரு லாங்குவேஜிலும் இங்கே ஸ்டாஃப் வச்சுருக்கேன். நானும் இங்கே தான் இருப்பேன். இங்கே வந்தால் நீங்கள் என்னையும் பார்க்கலாம். இதுக்கப்புறம் இங்கே பார்த்தாலும் ஃபேன்சி சாரி, காட்டன் ஃபேன்சி சாரியில் நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்கு. அந்த ஸ்டாஃப் வந்து ஒவ்வொரு புது புது கலெக்ஷன் வந்து இருக்கிறது எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு கஸ்டமரோட பில்லு கொட்டேஷன் அவரை எடுத்துட்டு பேக் பண்ணுறதுக்கு கீழே இறக்கி வைக்க போகிறேன். இது ஒரு கஸ்டமரோட ப்ராடக்ட் தான். ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் அவர் பேக் பண்ணி கீழே இறக்கி வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் எங்கே பார்த்தாலும் சுற்றி காட்டன், பியூர் காட்டனில் கிடச்சிடும். தொண்ணூற்றி அஞ்சு ரூபாயிலிருந்த சாரி ஒவ்வொரு சாரி உங்களுக்கு கிடைக்கும். சிங்கிள் பீஸ் இல்லை, உங்களுக்கு தெரியும், எல்லாமே செட்டு வைஸ் தான் வருவேன். இன்னொரு ப்ரோ இன்னொரு கஸ்டமரோட ப்ராடக்ட் இங்கே நமக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அது இப்போ கீழே இறக்கி பேக் பண்ணி டெலிவரி பண்ணிடுவேன். இங்கே பார்த்தா தெரியும் புது கலெக்ஷன் இதில் ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் வந்து இருக்கு. இது எல்லாமே இருக்கிறது எல்லாமே புது கலெக்ஷன். நைட்டி வேணுமா இங்கே வரலாம். குழந்தைகளோட ட்ரெஸ் வேணுமா, நியூ போர்ன் பேபியோட ட்ரெஸ்ஸுகள் இங்கே இருக்கு. இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நியூ போர்ன் பேபி என்ன என்ன ரேட்டு எவ்வளோ நியூபோர்ன் பேபியில் ஒரு வயசுலேருந்து zero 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 two five two three seven five எவ்வளோ உங்களுக்கு பதின பன்னிரெண்டு வயசுல வேணுமா, பதினஞ்சு வயசுல வேணுமா, எல்லா ப்ராடக்ட்டும் ஒவ்வொரு ஏஜ்லேயும் உங்களுக்கு கிடைச்சிடும். அதுக்கப்புறம் எங்கே பார்த்தாலும் தெரியும் சுடிதார் மெட்டீரியல். சுடிதார் மெட்டீரியல் எங்களுக்கு வந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாயிலிருந்து ஒரு புது அங்கே பாருங்க கஸ்டமர் வந்து இருக்கு, அவர் பிஸ்னஸை பற்றி கேட்டுகிட்டே இருக்கு, டவுட் எல்லாமே கிளியர் பண்ணிட்டே இருக்கு. நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் இருந்து சுடிதார் மெட்டீரியல் கிடைக்கும். தனிதமான ப்ராடக்ட், ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் ஒவ்வொரு குவாலிட்டியும் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க துப்பட்டாவோட செக்ஷன் இருபத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து எங்களோட துப்பட்டா ஸ்டார்டிங். துப்பட்டாயில வந்து இருபத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து முந்நூறு நானூறு பிரைடல் துப்பட்டா வரை உங்களுக்கு கிடைச்சிடும். பாருங்க, இதுதான் பிரைடல் துப்பட்டா. எவ்வளோ குவாலிட்டியான ப்ராடக்ட் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுல வந்து நிறைய வெரைட்டிஸ் நம்ம வச்சிருக்கோம். இங்க பார்த்தாலே தெரியும் புது புது கலெக்ஷன் வந்துட்டே இருக்கு. வந்த ப்ராடக்ட் எல்லாமே சேலும் ஆகிட்டே இருக்கு. ஏன்னா இப்போ தீபாவளி வருது, தீபாவளிக்கு நிறைய கஸ்டமர்ஸ் இங்க வந்துட்டே இருக்கு. இதுதான் பேக்கிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு போற இடம். அதுக்கப்புறம் இது ஒரு கஸ்டமரோட பேக்கிங் ரெடி பண்ணி வச்சிருக்கு. இங்க லெகின்ஸ் இருக்கு, துப்பட்டா லெகின்ஸ் இருக்கு, பேண்ட் இருக்கு, பிரா என்ன சொல்றது அதுக்கு அதோட பேரு நான் மறந்துட்டேன். காட்டனோட கேப்ரி இருக்கு, அந்த மாதிரி காட்டனோட பேண்ட் இருக்கு. ஒவ்வொரு ப்ராடக்ட் இங்க பார்த்தாலே தெரியும். மட்டும் எழுபத்தி ஒன்பது ரூபாய் இருந்து இந்த மாதிரி இருக்கிற லெகின்ஸ் உங்களுக்கு கிடைச்சிடும். ஒரு செட்டில் பதினஞ்சு இருபது பத்து பீஸ் பிளாசோ பாருங்க, டிஃப்ரெண்டான பிளாசோ உங்களுக்கு கிடைச்சிடும். ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நம்ம உங்களை நம்ம காமிப்பேன். இது பாருங்க சுடிதாரோட லெகின்ஸ் எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. லெகின்ஸ் மட்டும் இல்லை, ஜெகின்ஸ் இருக்கு பாருங்க, ஸ்டோன் ஒர்க் வச்ச ஜெகின்ஸ் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட் புது புதிய தனிதமான புது பேண்ட்ல வந்து இருக்கு பாருங்க. இது காட்டன் தான், இதுல லைக்ரா கிடைக்கும். இது பாருங்க, இது காட்டன் தான், இதுல லைக்ராயும் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தாலே பிளவுஸ் பீஸ், பிளவுஸ் பீஸும் பிளவுஸ் பீஸும் மட்டும் இல்லை, இது இங்கே ரெடிமேட் பிளவுஸும் கிடைக்கும். ரெடிமேட் பிளவுஸு பெட்டிக்கோட்டு கிடைக்கும். பிளவுஸ் பீஸ்னா நிறைய வெரைட்டியான பிளவுஸ் பீஸ் பாருங்க. இந்த தீபாவளி நம்ம இந்த பிளவுஸ் பீஸை சேல் பண்ணி நம்ம முன்னால வரலாம். நெக்ஸ்ட் வந்து இங்கே பார்த்தாலும் பிளவுஸ் பீஸில் நிறைய வெரைட்டி இருக்கு. அலங்காரி ஒர்க் பிளவுஸு அந்த மாதிரி காட்டனில் இருக்கு. என்ன என்ன உங்களுக்கு ஃபேப்ரிக் வேணுமோ அதெல்லாமே கிடைச்சிடும். அதில் பார்த்தாலும் நிறைய வெரைட்டி நம்ம ரெடிமேட் பிளவுஸ் அங்கே ஹேங்கரில் வச்சுருக்கு, அதுவும் நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அதில் என்ன என்ன மீட்ரு வேணும் அந்த மீட்ரு உங்களுக்கு கிடைக்கிடும். இங்கே பார்த்தாலும் தெரியும் த்ரீ பீஸோட குர்த்தி, த்ரீ பீஸோட குர்த்தி புது கலெக்ஷனில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் எதுக்காக வெயிட் பண்ணுற? உங்களுக்கு குர்த்தி வேண்டாமா? த்ரீ பீஸில் வேணுமா? டூ பீஸில் வேணுமா? சிங்கிள் பீஸில் வேணுமா? இதெல்லாம் புது கலெக்ஷன் இப்போ வந்துட்டே இருக்கு. வந்த கலெக்ஷனில் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கேன் பாருங்க. இதில் எல்லாமே வந்து காட்டனில் வேணுமா, இல்லை ரோமன் சில்கில் வேணுமா, ரோமன் காட்டனில் வேணுமா, ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் ஒவ்வொரு மெட்டீரியலும் உங்களை காமிக்கிறதுக்கு நம்ம இங்கே இருக்கோம். உங்களுக்கு விசிட் பண்ணுவோம், நீங்கள் விசிட் பண்ணுங்க. இல்லை ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணணும், ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுங்க. அது இல்லை உங்களுக்கு வந்து பார்க்கணுமா, வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுவோம். எ என்ன பண்ணோம்னா நீங்கள் என்ன என்ன உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறது அது எல்லாமே நடக்கிறதுக்கு நம்ம இங்கே Kesaria Textile Company இருக்கோம். இங்கே பார்த்தா லெகி லெஹங்கா இருக்குது. லெஹங்காயில் கஸ்டமர்ஸ் இருக்குது. நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இங்கே இருந்து நம்ம காமிக்கிற நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து லெஹங்கா இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸு நானூற்றி ஐம்பத்தஞ்சிலிருந்து எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். முப்பதினாயிரம் வரை இருக்கிற லெஹங்கா இருக்குது. பிரைடல் லெஹங்கா இருக்குது, பார்ட்டி வேர் இருக்குது. வெளியில எங்கே எப்படியாவது உங்களுக்கு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகணும்னா அந்த மாதிரி லெஹங்கா கிடைக்கும். கல்யாணத்துக்கு போகணுமா அந்த மாதிரி லெஹங்கா கிடைக்கும். எப்படி இருக்கிற லெஹங்கா வேணும் அது எல்லாமே எங்களுக்கு கிடைச்சிடும். நெக்ஸ்ட் வந்து single piece kurti, two piece kurti, அங்கேயும் கஸ்டமர் இருக்கு. நம்ம உள்ளே போக மாட்டேன், அங்கே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். இங்கே இருந்து நம்ம காமிக்கலாம் பாருங்க. எழு தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இருந்து குர்த்தி ஸ்டார்டிங்கு. தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இருந்து சிங்கிள் பீஸு, டூ பீஸு, ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் உங்களுக்கு கம்மியான ரேட்டில் குவாலிட்டியான ப்ராடக்ட் நம்ம இங்கே தருவேன். Kesaria Textile Company மட்டும்தான் இது கிடைப்பேன். ஸோ நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம், நீங்கள் வாங்க, பர்ச்சேஸ் பண்ணலாம், நம்ம நிறைய சாதிக்கலாம். ஓகே, எதுவாக இருந்தாலும் ஏதாவது ரிக்குவயர்மெண்ட் இருந்தாலும் இந்த வாட்ஸ்அப்பில் நம்பர் நம்ம கொடுத்துருக்கு, அதில் கால் பண்ணுங்க. இந்த வீடியோ மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்க. இந்த தீபாவளி நம்ம விஜய்க்கல தீபாவளி தான். ஸோ உங்களுக்கு சத்தியமா விஜயம் வேணுமா, விஜயம் சாதிக்கணுமா, வின் பண்ணணுமா, ஸோ Kesaria Textile Company join பண்ணுங்க. இன்னைக்கு தானே கால் பண்ணுங்க, இன்னைக்கு தானே என்கொயரி பண்ணுங்க. ரிக்குவயர்மெண்ட் என்ன என்ன இருக்கோ எனக்கு கால் பண்ணுங்க டைரக்டா. உங்களுக்கு ஒவ்வொரு கலெக்ஷன் நம்ம அனுப்பி தருவேன். வீடியோ கால் பர்ச்சேஸ் இருக்கு. அதுக்கப்புறம் விசிட் பண்ணணும்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நம்ம சொல்லுவேன். பிக்கப் ட்ராப் சர்வீஸ் அப்படி ஒவ்வொரு உங்களுக்கு சர்வீஸை நம்ம தர வேண்டியது நம்ம இங்கே ரெடியாக இருக்கு. நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம், கால் பண்ணுங்க இன்னைக்கு தானே. நெக்ஸ்ட் வீடியோ வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஷேர் பண்ணுங்க, லைக்கு, கமெண்ட் எல்லாமே எங்களுக்கு தேவைப்படும். ஆ நெக்ஸ்ட் வந்து Kesaria Textile கம்பெனியோட ஃபீட்பேக் என்ன என்ன இருக்கோ கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன் நான் படிப்பேன், உங்களுக்கு நானும் மறுபடியும் தருவேன். ஓகே, அடுத்த வீடியோ வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।